நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடிக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்துல மகேந்திரா பிலிம் ஃபேக்டரிஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய இரவின் விழிகள் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போறோம். நவம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆக காத்திருக்குது இந்த படம். இந்த படத்தை பத்திரிகையாளர் சந்திப்பில் திரையிட்டதற்கு பிறகு படத்தை பார்த்துட்டு முழுமையான விமர்சனத்திற்காக இந்த நிகழ்ச்சியை நம்ம வடிவமைக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இரவின் விழிகள் திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை என்பது ஒரு அழகான பிளாட் எடுத்திருக்காங்க. அதுக்காகவே முதல்ல இந்த டீமுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை கடந்து இந்த யூடியூப் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வைட்டல் ரோல் பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். யூடியூப் இல்லாத பக்கமே இல்லை. யூடியூப் தொடங்குங்க, உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், யூடியூப் மூலமாக உங்கள் வாழ்க்கை மாறும். இப்படிலாம் பல மித்துகள் இன்னைக்கு வந்து உலவிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும், இந்த யூடியூப் மாதிரியான சமூக வலைத்தளத்தின் பின்னணியில் இயங்கிக் கொண்டிருப்பவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழுது அப்படிங்கிறத ஒரு பொது வெளியில் பொதுவாக சமூகத்தில் நிலவக்கூடிய கதைகளை கதைகளாக ஆக்கி திரைப்படத்திற்குள் சொல்லக்கூடிய முயற்சியை இளைஞர்கள் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு டீம் அழகாகவே இந்த படத்தை வடிவமைச்சிருக்காங்க. ஒரு சைக்கோ த்ரில்லர் பேஸ்டாக இந்த படம். அதனுடைய பிளாட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த யூடியூப் பின்னணியில இயங்கிக் கொண்டிருப்பவர்களை குறிவைத்து அல்லது இயங்கிக் கொண்டிருப்பவர்களுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி ஒரு படமாக்கியிருக்காங்க. இரவின் விழிகள் படத்துல என்னன்னா, ஒரு கதாநாயகன் கதாநாயகி, அவங்க கூட ரெண்டு பேர், ஸோ நாலு பேர் சேர்ந்து ஒரு டீம் ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிர்பாராம ஒரு வீடியோ போட்டதுனால ஒரு மில்லியன் வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சிடுறாங்க. ஸோ ஒரு மில்லியன் கிடைச்சிட்டோன்னே அவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்குது. அப்படி ஒரு ஆர்டர் வந்து ஒன் லேக் ரேட் பேசிட்டு அந்த ஆர்டரை வந்து அவங்க தங்களுடைய யூடியூப்காக பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு வீடியோ பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அசைன் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் அந்த காட்டுக்குள்ளே தொடர்ச்சியாக ஒரு மூன்று நான்கு கொலைகள் நிகழுது. அந்த கொலைகளை வந்து ஒரு மாஸ்க் அணிந்த, அதாவது முகமூடி அணிந்த ஒருத்தர் வந்து கொலை செஞ்சிட்டு இருக்கார். இந்த கொலை எதற்காக செய்யப்படுதுன்றதை தாண்டி அந்த கொலையாளி கிட்டேயே இந்த ஹீரோவும் ஹீரோயினும் இந்த டீமும் போய் மாட்டிக்கிறாங்க. இவங்க அங்கிருந்து தப்பிச்சு வந்ததுக்கப்புறம் அந்த அடையாளம் சொல்றாங்க போலீஸ்கிட்ட, இது மாதிரி ஒரு முகமுடி போட்டிருந்தார், அவர் வந்து எங்களை வந்து பிடிச்சிட்டாரு, எங்களுக்கு வழி தெரியாமல் அந்த காட்டுக்குள்ளே அலமோதிட்டோம், அதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி வந்துட்டோம், அவன் வந்து மாஸ்க் போட்டு தான் இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பல அங்க அடையாளங்களை சொல்றாங்க. அப்போ போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுது, அந்த கொலையாளியை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ கொலையாளியை கண்டுபிடிக்கிறாங்கன்றது யதார்த்தமாக முடிஞ்சு போச்சு ஒன்லைன் ஸ்டோரியில். ஆனால் அந்த கொலையாளி யார், ஏன் வந்து கொலை செஞ்சார், அந்த கொலைக்கு பின்னணி என்ன, ஏன் வந்து அவர் சைக்கோவா மாறினார் அப்படிங்கிறத படத்துடைய ஒட்டுமொத்தமான நாட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க.
படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் உணர முடியும். யூடியூப் அப்படிங்கிறப்ப எல்லாமே வந்து திரை விமர்சனமாகட்டும், இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்ல அது மாதிரி இன்டர்வியூ ஆகட்டும், சம்பந்தமே இல்லாமல் தம்ப்நெயில் வச்சுட்டு பார்க்கறதுக்காக வியூஸை அதிகமாக்கணுன்றதுக்காக சில ஹைப்பை கிரியேட் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி சில பல விஷயங்களை வந்து யூடியூப்ல இன்றைக்கி பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாம் இந்த படத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் அல்ல முக்கியமான காட்சிகளாகவே பதிவு பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து இந்த யூடியூப்ல இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸையும் சுட்டி காட்டுறாங்க. அது ரொம்ப ப்ளஸ்ஸு. அதை கடந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த படத்தினுடைய கதைக்குள்ளார இவங்க வந்து ஒரு டீம் அப்படி போகுது வருது அப்படிங்கிறதெல்லாம் கடந்து அந்த சைக்கோ த்ரில்லராக அவர் மாறினதுக்கு பொதுவாகவே டிப்ரெஷன் தான் ஒரு முக்கியமான காரணம் சைக்கோவாக மாறுறதுக்குன்னுவாங்க. ஆனால் இந்த சைக்கோ கொலையாளி உருவானதற்கு காரணம் டிப்ரெஷன் மட்டுமல்ல, ஒரு இழப்பு. என்ன இழப்பு? சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய கோபம். அந்த கோபம், ஏன்னா யாருமே கேட்கல நானாவது கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் இழப்பை மற்றவர்களுக்காக நியாயம் வேணும், மற்றவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் வேணும்ன்றதுக்காக இவரே தன்னுடைய கையில சட்டத்தை எடுத்துக்கிறார். அல்லது அவர் வந்து அதை அவர் தான் ஆபத் பாண்டவன் அப்படின்னு நினைச்சுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த சைக்கோ த்ரில்லருக்கு பின்னணியில ஒரு கதையை உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு டீம், நல்ல பிளாட். ஆனால் எப்படி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த விமர்சனத்தில் சொல்லலாம். சரியா? கதையை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டேன். ஸோ படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பற்றி பேசலாமா? படத்தினுடைய கதாநாயகன் மகேந்திரா, இவர் தான் படத்தினுடைய ப்ரொடியூசரும் கூட. நல்லாவே நடிச்சிருக்கார் அப்படிங்கிறத காண்டி அந்த ஒரு யூடியூபராக அவர் வர்றது, அவருக்கு காதலிக்கிற மாதிரி இல்லை, அவர் வந்து அவர் ஒரு நான்கு நண்பர்களை, அவர் தான் வந்து டீம் கேப்டன், அவர் தான் வந்து யூடியூபர். அவர் நடத்தக்கூடிய விஷயங்கள், அந்த பாடி லாங்குவேஜ் நடக்கிறது, அவர் பேசுகிற விஷயம் எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது. புதுமுகம் மாதிரி சொல்லிக்க முடியல மகேந்திராவை, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். அவரே படத்தினுடைய தயாரிப்பாளராக இருக்கிறதுனால அந்த என்ன சொல்கிறது, அந்த பொறுப்பை சரியாகவே செய்திருக்கிறார். இன்னொரு ஹீரோவை போட்டு பண்ணுறதை விட நானே நடிச்சிடுறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நடிச்சிருக்கார். ஆனால் அது ஒப்புக்கு நடிக்கல, நல்லாவே நடிச்சிருக்காருன்னு சொல்லணும். அதே போல் நீமா கதிர் படத்தினுடைய கதாநாயகி. நீமா கதிரும் நம்ம இவரும் அந்த மகேந்திராவும் ரெண்டு பேரும் வந்து யூடியூபர்ஸ், ஒரு ஒரு டீம் கூட ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ நாலு பேரில் இந்த ரெண்டு பேர் இந்த ஹீரோ ஹீரோயினாக காட்டக்கூடியவங்க வந்து லிவிங் டுகெதராக வாழறாங்க அப்படிங்கிற மாதிரி கதையில் சொல்கிறாங்க. ஸோ லிவிங் டுகெதராக இருக்கிறது இன்றைய கலாச்சாரத்தினுடைய பின்னணி அப்படிங்கிறதும், பொதுவாகவே இன்றைய இளைஞர்களுக்கு மத்தியில் அது ஒரு கலாச்சாரத்தினுடைய ஒரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ் சினிமாவில். இந்த படத்திலையும் விதிவிலக்கு இல்லை. இதுலேயும் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் அப்படிங்கிறது. ஆனால் லிவிங் டுகெதருக்குள்ளாரையும் ஒரு காதல் இருக்குது. அந்த காதல் மிக முக்கியமானது. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அன்பையும் பகிர்தலையும் இன்னொருவர் பங்கு போட்டுக்க முடியாது அப்படிங்கிறது வரும்போது அந்த காதலுடைய புனிதத்தை சொல்கிறாங்க. அப்போ என்னதான் ஆனாலும் நீங்கள் லிவிங் டுகெதராக இருந்தாலும் கூட காதல் என்கிற ஒன்று இல்லை என்றால், நேசம் என்கிற ஒன்று இல்லை என்றால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத இந்த டீமும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். ரைட். இப்போ இவங்களோட சேர்த்து வேற யாருன்னா நிழல்கள் ரவி சார் வந்து நடிச்சிருக்கார். ரவி சார் வந்து நல்லாவே அவருடைய பண்பட்ட நடிப்பு இந்த படத்தில் வெளிப்பட்டிருக்கு. ஒரு சில காட்சிகளை வந்தாலும் நிறைவாகவே வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் படத்தினுடைய இயக்குனர் சிக்கல் ராஜேஷ். சிக்கல் ராஜேஷ் வந்து இந்த படத்தில் வில்லனை நடிச்சிருக்காரு. அதுதான் விஷயமே. பொதுவாக ஹீரோ வந்து தயாரிப்பாளர் ஆயிட்டார், அப்போ யாரானா இயக்குனர் வந்து வில்லன் ஆயிட்டார். எப்பயுமே வந்து தயாரிப்பாளர்கள் வில்லன்களாக இருப்பதும் அதே போல் இயக்குனர்கள் வந்து பல நேரங்களில் ஜோக்கர்களாக மாறி போவதும் வந்து தமிழ் சினிமாவில் பல இடங்களில் நடக்குது. நான் காமெடிக்காக சொல்கிறேன், என்னைய வச்சு ஓட்டிடாதீங்க. விஷயம் இதுதான். அப்படி இருக்கும்போது படத்தினுடைய தயாரிப்பாளர் இயக்குனர் ரெண்டு பேருமே, தயாரிப்பாளர் வந்து நடிகராகவும் இது கதாநாயகனாகவும், அதே போல் இயக்குனர் வந்து வில்லனாகவும் நடித்திருப்பது இந்த படத்தினுடைய அழகியல். அப்படின்னா ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம், ரெண்டு பேரும் பேசுகிற இடம், வில்லனுக்கான வேலையை வந்து டைரக்டர் பண்ணுறதும் தயாரிப்பாளர் வந்து ஹீரோக்கான வேலையும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்களோட சேர்ந்து சேரன் ராஜ், அதுக்கப்புறம் வந்து அஸ்மிதா, கும்தாஜ் கொஞ்சம் கிளாமருக்காக, அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிளி ராமச்சந்திரன், ஈஸ்வர் சந்திரபாபு இவங்களும் நடிச்சிருக்காங்க. கத்திரிக்கோள் மனோகருடைய நடிப்பும் வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்களை எல்லாம் பயன்படுத்தி படத்தை மிக அழகாகவே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் இந்த குழுவினர். படத்திற்கான ஒளிப்பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு வந்து பாஸ்கர் பண்ணியிருக்கார். பாஸ்கருடைய ஒளிப்பதிவு அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு ஷூட் பண்ணுறது. பொதுவாகவே இந்த காடு பேக்ரவுண்டில் போயிட்டாவே முடிஞ்சு போச்சு. இயற்கை இயற்கை சூழல், அங்கே இருக்கக்கூடிய மலை, நீர்வீழ்ச்சி, பறவைகள், சத்தம் இத்தியாதிகள், இதில் வந்து மக்களை வந்து கிறங்கடிச்சிடலாம், சராசரி நகர்ப்புற வாழ்க்கையிலேருந்து காட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் காட்டுக்குள்ளே போயிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்கிறாங்க. ஹீரோவும் ஹீரோயின் உள்ளே போயிட்டு வழி தெரியாமல் அந்த வில்லங்கிட்ட, அதாவது இந்த மா மாஸ்க் மாட்டின அந்த சைக்கோ கில்லர் கிட்ட மாட்டிக்க அங்கேருந்து தப்பிச்சு வர, இதுக்கிடையில் இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து வீடியோவில் ப காட்சியாக பதிவு பண்ணுறப்ப ஒளிப்பதிவாளருடைய வேலை மிஸ்டர் பாஸ்கர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. அதே போல் படத்தொகுப்பாளர் அவருக்கு இணையாக வேலை செஞ்சிருக்கார் ராமர். ராமருடைய படத்தொகுப்பு பாராட்டலாம், மற்றபடி பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி படத்திற்கான இசை இசை வந்து ஏஎம் அசார். ஏஎம் அசார் இந்த படத்தினுடைய ஆர்ஆரில் வந்து கொஞ்சம் இன்னும் மெனக்கெட்டி இருந்தால் படத்தை அப்படி தூக்கி நிப்பாட்டி இருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்லை. வாடா கருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் அப்படியே ரொம்ப ஆக்ரோஷமாக அள்ளி தெளிச்சிருக்கார். நல்ல வேகமான துடிப்பான ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் பீட் அப்படின்னு சொல்லிக்கலாம். So fast beat song, love சாங்லாம் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, சோதப்புற மாதிரி இருக்குது. அது எங்கேயோ கேட்ட எங்கேயோ யாரோ இசையமைத்தனுடைய சாயல்லாம் இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. அஃப்கோர்ஸ் எனக்கா அது அல்லது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியலாம். ஆனால் பாடலை பெருசாக சொல்லிடலாம் கூட வாடா கருப்பா ஒரு அழகான ஒரு பாடல்ன்றதை தாண்டி ஒரு ஆக்ரோஷமான ஒரு பாட்டு, நல்ல ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக சேர் முன்னாடி நின்று அப்படியே அப்படியே ஒரு மாதிரி அதை நம்மளே வந்து துடிக்க வைக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்திருக்கிறார் ஏஎம் அசார். ஸோ அவருடைய வேலையை அவர் செய்து முடித்து விட்டார்னு சொல்லிக்கலாம். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அப்படின்னு இயக்குனர் அப்படிங்கிற அந்த ஒரு போர்வைக்குள்ளர எல்லாத்தையும் அழகாக சேர்த்து, நானும் வந்து வில்லன் தாண்டா இல்லடா நான் ஹீரோடா, படத்தினுடைய ஹீரோ நான், ஆனால் கதைப்படி நான் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கல் ராஜேஷ் பண்ணியிருக்கார். சிக்கல் ராஜேஷ் வந்து இந்த படத்தில் நடிப்பை தாண்டி இயக்கத்தில் கவனம் செலுத்துவதில் கொஞ்சம் குறை செய்திருக்கிறார் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா நல்ல அருமையான ஒரு பிளாட்டு, யூடியூபர்ஸை பற்றின விஷயம், யூடியூப் இன்னைக்கு எந்த மாதிரி சமூக நல்லதையும் செய்யுது, அதே போல் அல்லதைகளும் செய்யுது அப்படிங்கிற மாதிரி. அதே போல் நிறைய விஷயங்களில் வந்து ரியல் கதாபாத்திரங்களை அப்படியே கொஞ்சம் சட்டையரிஸ்டிக் பண்ணியிருக்காங்க. புளுச்சட்டை மாறனை வந்து இவங்க வேற மாதிரி பண்ணியிருக்காங்க, சவுக்கு சங்கரை வேற மாதிரி மாற்றிருக்காங்க. நல்லாவே தெரியுது இது இந்த கேரக்டரை இவங்களாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ பார்க்கக்கூடியவர்களுக்கு சத்தம் போட்டே சொல்லுவாங்க, நீங்கள் அவங்கள தானே கலாய்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அதே போல் வாட்டர்மெலான் ஸ்டாரையும் போட்டு இங்கே கலாய்ச்சிருக்காங்க. அவரை மாதிரியே ஒரு கேரக்டர் கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அதே போல் இந்த யூடியூபர்களுக்குள் நடக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைபர்ல பற்றி விஷயங்களும், அதாவது வியூஸ்க்காக செய்யக்கூடிய சில்லறத்தனங்களும், அதே மாதிரி லைக்ஸ் வரணுன்றதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள், தம்ப்நெயிலுக்காக, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அழகாக ஸ்டடி பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஒன்றே ஒரு விஷயம் தெரியுமா, நிறைய விஷயங்களை கோட்டை விட்டுருக்கீங்க. இயல்பு ஒன்று, யதார்த்தம் ஒன்று, நம்ம கற்பனையாக யோசிக்கிறது ஒன்று. இப்போ என் சைடில் நாங்கள் பார்க்குற யூடியூப் வேறு, நீங்கள் பார்க்குற யூடியூப் வேறு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்குது. எல்லாருடைய அனுபவம் ஒரே மாதிரி அமையலை. வருமானம் வருதுன்றதுக்காக இது இல்லை, இதே போல் வியூஸ் வர்றதுன்றதுக்காக அதே மாதிரி நம்ம இன்னொன்று பண்ணிடவும் முடியாது. இதற்கு பில பின்னணியில் பல காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணியிருந்தாங்கன்னா படத்தை இன்னும் கொஞ்சம் தூக்கி நிப்பாட்டி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம், எங்களுடைய விமர்சனமாக அமையுது. சரியா? ஒட்டுமொத்தமாக மகேந்திரா ஃபிலிம் ஃபேக்டரி தயாரித்திருக்கக்கூடிய இரவின் விழிகள் இந்த திரைப்படம் பார்க்கலாமான்னு கேட்டால் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தியேட்டரில் வருது. ஸோ போய் பாருங்க. நல்ல ஒரு சைக்கோ த்ரில்லர் பேஸ்டு, கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு ஆர்ஆர் த்ரில்லர் பேஸ்டில் ஒரு மூவியை பார்க்கணும், ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதைக்களம் போய் பார்த்தா என்ன, நானும் ஒரு யூடியூபர் தானே அப்படின்னு நினச்சா நிச்சயமாக போய் பார்க்கலாம். இந்த யூடியூப் பார்க்கக்கூடிய அல்லது யூடியூபுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள், யூடியூபாக இனிமேல் நம்ம வந்து ஒரு ஆரம்பித்து நம்ம ஒரு பெரிய யூடியூபராக மாறிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த படம் ஒரு என்ன சொல்கிறது, உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு ஒரு சின்னதான ஒரு டைம் பீயிங்க்கு சப்போர்ட்டிங் சொல்லுவேன் நான். அப்படி தான் இருக்குது. இரவின் விழிகள் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல கதையை எடுத்து அலசி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். குழுவினருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். படத்தை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸையும் மா மதிப்பெண்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. சரியா? மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய வேறு யாரு, நாகா. See you, bye.